இதெல்லாம் இந்த ராசிக்காரங்கிட்ட வந்து செல்லுபடியே ஆகாது அப்படின்னு சொல்லலாம். என்னென்ன அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்கிட்டையுமே ஒரு நட்பாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள். எப்பேற்பட்ட மோசமான சூழ்நிலையாக இருந்தாலும் சரி ரொம்ப பொறுமையாக இருந்து அதில் வெற்றி காணக்கூடியவங்க. எல்லாருக்கிட்டையும் ஒளிவு மறைவில்லாத பேசக்கூடியவங்க, மனம் விட்டு வெளிப்படையாக பேசக்கூடியவங்க, எப்போதுமே நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு விரும்பக்கூடியவங்களாக இந்த ராசிக்காரங்க இருப்பாங்க. தன்னை சார்ந்தவங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வரக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக சிந்தித்து செயல்படக்கூடியவங்க. உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க இந்த ரிஷபராசி என்பர்கள். மனதில் ஒன்று வச்சுட்டு வெளியில் ஒன்று பேசுறதுக்கு இவங்களுக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்லலாம். மற்றவங்களுடைய மனதை புரிந்து அதற்கேற்ப செயல்படக்கூடியவங்க. கலையில் அதிக ஆர்வம் இருக்கும், தொழில் சார்ந்த விஷயத்தில் அதிக ஈடுபாடு இருக்கும். அதே மாதிரி தன்னுடைய வீட்டை த செய்கிற வேலையில் ரொம்ப ஈடுபாடோடு வேலை செய்யக்கூடியவங்க இந்த ரிஷபராசி என்பர்கள். அதே மாதிரி தன்னுடைய பேச்சை ஒருத்தர் கேட்கல அப்படின்னா பயங்கரமாக கோவப்படுவாங்க. எப்பவுமே ரொம்ப பொறுமையாக தான் இருப்பாங்க. சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்று சொல்லுவாங்க இல்லையா, அது நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு தான் பொருந்தும். கோபம் வந்துடுச்சு அப்படின்னா கண்ட்ரோல் பண்ண முடியாது. பேச்சில் சாமர்த்தியசாலியாக இருப்பாங்க. பத்து வார்த்தை பேச வேண்டிய வார்த்தையை ஒரே வார்த்தையில் பேசி அவங்கள டக்குன்னு கட் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுடைய சூழல் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த சின்ன வயதுலேயே குடும்ப பொறுப்பை கொஞ்சம் சுமக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. தாராளமாக செலவு செய்ய விருப்பமுடையவங்களாக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. பணச்சிக்கலை அடிக்கடி இவங்க சந்திப்பாங்க. இருந்தாலும் ஓரளவுக்கு பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு திறன் உள்ள நபராக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுடைய எதிர்பார்ப்பு நீண்ட நாளாக ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும் சாதிக்கணும் அப்படின்னு ஒரு உத்வேகம் உள்ளவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே ஒரு முப்பது முப்பத்தி ஐந்து வயதுக்கு மேலே பார்த்திங்கன்னா இவங்களுடைய எதிர்பார்ப்பை பெரும்பாலும் நிறைவேற்றக்கூடியவங்களாக இருப்பாங்க. ரொம்ப கம்பீரமான உடல் வாக்கு கொண்டவங்களாக இருப்பாங்க. பெரும்பாலும் இந்த ரிஷபராசி என்பர்கள் தோற்றமே பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்னா சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, உங்களுடைய தோற்றம் ரொம்ப அழகாக இருக்கும். ரிஷபராசி என்பதனால ஆண்காலை ஒரு கட்டுக்கோப்பாக இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. குடும்பத்தின் மீது அதிக அன்பு பாசம், மனைவியை அதிகம் நேசிக்கக்கூடியவங்க. ரிஷபராசி ஆணாக இருந்தால் பெண்ணையும் பெண்ணாக இருந்தால் ஆணையும் அதிகம் நேசிக்கக்கூடியவங்களாக அவங்க இருப்பாங்க. அதே மாதிரி தன்னுடைய குழந்தை, தன்னுடைய குடும்பம், தன்னுடைய உறவுகள் மீது அதிக ஈடுபாடு உள்ளவங்களாக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. பெரிய பதவி வகிக்கக்கூடிய அமைப்புள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த ரிஷபராசி அன்பர்களை சொல்லலாம். அவ்வளோ எளிதாக பதட்டப்பட மாட்டாங்க. எவ்வளோ பிர பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதை கொஞ்சம் நேரம் யோசித்து டக்குன்னு அது முடிவெடுக்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. கொஞ்சம் இலகிய மனம் கொண்டவங்க, நல்ல மனிதராக இருக்கணும் அப்படிங்கிறதுல அதிக ஈடுபாடு உள்ளவங்களாக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. சமுதாயத்தில் நல்ல ஒரு பெயர் புகழ், நல்ல ஒரு செல்வாக்கு உள்ள ஒரு நபராக இந்த ரிஷபராசி அன்பர்கள் எப்பவுமே இருக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களில் எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நாங்கள் சொன்ன குணாதிசயங்கள்லாம் அவங்க கூட பொருந்தி போகுதுன்னா மறக்காமல் இதை அனுப்பிவிடுங்க. ஏன்னா இந்த ரிஷபராசி அன்பர்களுடைய பொதுவான இயல்பு இப்படி தான் இருக்கும். ஆனால் ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா எக்காரணத்தை கொண்டும் அதை மாற்றிக்கவே மாட்டாங்க. எப்படிப்பட்டவங்க சொன்னாலுமே அந்த முடிவை மாற்றிக்க மாட்டாங்க. ஆனால் ரொம்ப பொறுமையாக தான் முடிவு எடுப்பாங்க. முடிவு எடுத்துட்டாங்கன்னா மாற்றிக்க மாட்டாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. வருகின்ற நாட்களுடைய கிரகங்களை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு சுக்கிரன், தைரிய வீரியஸ்தானத்தில் சந்திரன் புதன், சுகஸ்தானத்தில் சூரியன் கேது, பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய், தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான் தற்போது வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோடு கூட ராகு இணைந்திருக்கிறார். இதனால் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். திட்டமிட்டு செய்கிற காரியங்கள் எல்லாமே நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு வருகின்ற வாரத்தில் கண்டிப்பாக வெற்றி தான். என்ன ஒன்று, உணர்ச்சி வசப்படாமல் ரொம்ப நிதானமாக செயல்படுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தாங்க வெற்றி. வெளியில் எங்கேயாவது பயணம் செல்லக்கூடிய அமைப்பு இருக்குது. அந்த பயணங்கள் எல்லாமே ஓரளவுக்கு நல்ல ஆதாயத்தை பெற்றுத்தரும். தொழிலில் வியாபாரத்தில் கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும். பணியாளர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. ஒரு சிலரால் உங்களுக்கு கோபம் வர்றதுக்கான சாத்தியக்கூறு அதிகமாக இருக்குது. கொஞ்சம் கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கூ கூடுதலான பணி சுமை இருக்கும். அதன் காரணமாக அதிக நேரம் வேலை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உடல் அசதி, தேவையில்லாத சின்ன சின்ன ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன குறைபாடுகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. மற்றபடி வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்வாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். குடும்ப அதிபதி புதன் ரொம்ப சாதகமாக இருக்கிறார். மனநிறைவு கிடைக்கும். குடும்பம் ரொம்ப ஹாப்பியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கடந்த காலத்தில் இருந்த இந்த இடர்பாடுகள், தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத இடையூறு இது எல்லாமே சரியாகக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கை துணை மூலிமா நிறைய நன்மைகள் கிடைக்கும். உறவினர்கள், நண்பர்கிட்ட இருந்த அந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே வருகின்ற வாரத்தில் சரியாகும்.
ஒரு சிலருக்கு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு பிரிந்து கூட இருந்திருப்பாங்க. இனிமேல் இந்த உறவே வேண்டாம் அப்படின்னு ஒதுங்கி கூட இருந்திருப்பாங்க. அவங்களாம் இந்த காலகட்டத்தில் உங்ககிட்ட வந்து நட்பு பாராட்டுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப மகிழ்வான வாரமாக வருகின்ற வாரம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த ரிஷபராசி பெண்கள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படாமல் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க. கண்டிப்பாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். வேகத்தை விட கொஞ்சம் விவேகம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு மேலிடத்திலிருந்து நல்ல ஒரு சந்தோஷம் தர மாதிரி நல்ல ஒரு செய்தி உங்களை தேடி வரும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு இந்த வருகின்ற வாரம் படிப்படியாக நல்ல ஒரு வளர்ச்சியை எதிர்பார்க்கலாம். சக கலைஞர்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. ஒரு சிலருக்கு புதிய ஆர்டர்கள் அந்த காலகட்டத்தில் கிடைக்கும். மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய கடுமையான முயற்சி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றி தான். பாடங்களை கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, உங்களோ உங்களுடைய ஆசிரியர்கிட்ட போய் உடனடியாக அதை கேட்டு தெளிவுபடுத்திக்காங்க. நாளைக்கு பார்த்துக்கலாம், அல்லது ரெண்டு முறை படித்து பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி விட வேண்டாம். உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா உடனடியாக ஆசிரியர்கிட்டயோ அல்லது சக மாணவர்கிட்டயோ கேட்டு அதை தெளிவுபடுத்திக்கிட்டு அதுக்கப்புறம் படிங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. இந்த ரிஷபராசி என்பர்கள் வருகின்ற வாரத்தில் வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனை வரத்துக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ரிஷபராசியில் கார்த்திகை ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். குடும்பத்திலையும் வெளி வட்டாரத்துலேயும் உங்களுடைய பேச்சுக்குன்னு ஒரு தனி மதிப்பு, தனி ஒரு செல்வாக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஏன்னா கடந்த சில நாட்களாக குடும்பத்துக்குள்ளே நிறைய இடர்பாடுகள், தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத சண்டை, வம்பு வழக்கு, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. அது எல்லாமே வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு சாதகமான பலனை பெற்றுத்தரும். எப்போதும் போல் சட்டத்துக்கு உட்பட்டு நடங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்க வருகின்ற நாட்களில் வலம் வருவீங்க. சில சிலர்லாம் தேவையில்லாத இடையூறுகளை இந்த காலகட்டத்தில் பண்ணுவாங்க. அவங்கக்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத பிரச்சனைகளை மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய பிரச்சனையோ எதுவும் வராது. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற வாரம் ரொம்ப வெற்றி நிறைந்த ஒரு வாரமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த பிரச்சனையெல்லாம் இந்த காலகட்டத்தில் முடிவுக்கு வரும். நல்ல ஒரு செல்வாக்கு, நல்ல ஒரு அதிகாரம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. தவறான வழிமுறைகளில் நீங்கள் பின்பற்ற வேண்டாம். கரெக்டாக போனீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய செல்வம் தவறான முறையில் நீங்கள் போகும்போது அது கரையத்துக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு சில பேர்லாம் உங்களை நம்ப வச்சு ஏமாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கவனமாக செயல்படுங்க. மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்கள் பக்கம் நியாயம் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு தாங்க வெற்றி. பிள்ளைகள் வழியில் நல்ல மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் குயிக் குயிக்காக இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. நெடுங்காலமாக திருமணமாகி குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கும். தம்பதிகளுக்கு இடையே சின்ன சின்ன இடர்பாடுகள், தேவையில்லாத பிரச்சனை இருந்தது இல்லையா, அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசுகிறதுனால நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும். கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போகிறதுனால வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாக இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய குலதெய்வத்தையும் அன்னை மகாலட்சுமி தாயாரையும் தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய பொருளாதார நிலை படிப்படியாக குறையும், பண வரத்து கூடும், மன மகிழ்ச்சி உண்டாகும். நம்பிக்கையோடு இந்த விஷயத்தை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் எடுத்து வைக்கிற அடியெல்லாம் உங்களுக்கு வெற்றியாக அமைய நாங்களும் வாழ்த்துகிறோம். நீங்களும் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். Thank you.